ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ என்ன நம்ம saree பார்க்க போறோம்னா, நான் கட்டியிருக்க saree பாருங்க, கேரளா saree. இந்த saree நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், நீங்க அதில் பார்த்துக்கோங்க. இந்த saree வந்து எம்ப்ராய்டரி saree, ஓகேவா? இந்த saree இல்லாம நம்ம இப்போ வந்து சாரிலே அது வந்து இது வந்து கை ஒர்க் எம்ப்ராய்டரி, சாரிலே ஒர்க் வச்சு இது பண்ணுங்க. ஒர்க்னா கல் இல்லை, மாடல் வச்சு இது பண்ணியிருக்காங்க. இதுல வந்து இந்த saree மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். இதுவும் கேரளா saree. ஆனா வந்து இந்த மாடலு ரேட்டு கம்மியா கேட்டதுனால இந்த மாடலு கொண்டு வந்திருக்காங்க. இதுல இந்த இது வந்து கொஞ்சம் ரேட்டுனா வந்து 750 800 ரூபாய் அப்படி உள்ள ரேட் இது, ஓகேவா? இது வந்து 599 ரூபாய் இந்த saree with பிளவுஸோட 599, cash on delivery free, ஓகேவா? இந்த saree மட்டும் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரியா? இது saree வந்து இருக்கா, இதுதான் வந்து முந்தானை, சரிதா? இதுதான் முந்தானை. பிளவுஸ் இதுல பிளெயினா தான் வரும். பிளவுஸ் வந்து பிளெயினா தான் வரும். நம்ம வந்து அந்த பிளவுஸ் வேணாம் அப்படின்னா அது ஒயிட் கலர்ல இருக்கும், வேணான்னு தான் நாங்க இந்த பிளவுஸ் அட்டாச் பண்ணிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நான் பாருங்க, இதுக்கு ரெட் கலர் மெரூன், இந்த இதுல ஒரு மெரூன் வருது, அந்த மெரூன் கலர்ல நாங்க பிளவுஸ் பண்ணிருக்கோம். இது அதே மாடல்ல இங்க ஒரு இது ஒரு மாடல் saree. இதுல வந்து பூ மாடல், சரிதா? பூவு ஒரு இலை அப்படி கொடுத்துருக்காங்க. பூவு ஒரு இலை மாடல்ல கொடுத்துருக்காங்க. இதுல அடியில வந்து இந்த மாடல் வரும், அந்த பூ மாடல்ல வரும். இதுவும் வந்து சேம் ரேட் தான், சேம் தான். வந்து நம்ம முந்தானை மட்டும் பார்ப்போம். இதான் முந்தானை, ஓகேவா? இது முந்தானை. இதுக்கு பிளவுஸ் வந்து நம்ம இதுல வந்து கிரீன் கலரு இருக்கிறதுனால நம்ம கிரீன் கலரு பிளவுஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா இது saree ஃபுல்லாவே இந்த மாடல் வந்து பூ மாடல் வந்துரும், அதனால நம்ம பிளைன் கொடுத்துருக்கோம், ஓகேவா? இந்த பிளைன் saree. இது வந்து சேமு, சரிதா? இது ஒரு மாடல். இந்த மாடல் வந்து ரொம்ப அது டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து காப்பி பொடி கலரு, கிரீன், அந்த பச்சை கலர் அப்படி உள்ள கொடுத்துருக்காங்க, தெரியுதா? இந்த ரெண்டு கலர். இதுலயும் நம்ம முந்தானை பார்க்கலாம். முந்தானை, இது முந்தானை சூப்பரா இருக்கா சாரி? எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. கேரளா சாரி வேணுன்றதுனாலதான் நாங்க வந்து இது போட்டோம். இந்த பாருங்க, இதுக்கு இந்த பிளவுஸ் கொடுத்துருக்கேன் நான்.
இப்போ நான் வந்து உங்களுக்கு எந்த saree வேணுமோ, இப்போ நான் கட்டியிருக்க saree வேணும்னாலும் கூட நீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பலாம். இல்லைன்னா நான் இப்போ ஒரு மூணு saree காமிச்சோம்ல, இந்த சாரில எது வேணும்னாலும் நீங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. ஓகேவா? தெரியுதா? இந்த ரெண்டு, இது ஒண்ணு, இது ஒரு இது பிளவுஸ். உங்களுக்கு பிளவுஸோட சேர்த்து தான் 599 ரூபாய். நீங்க கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ. ஓகேவா? Thank you very much.